அனைவருக்கும் வணக்கம். Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கோயில் புளியோதரை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாக வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஒரு 5 மிளகாய், காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் வறுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சுக்கலாம். இது எல்லாமே மிதமான தீயில் வறுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்தது எண்ணெய் போட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு நான் 2 லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளிச்சாறு வந்து இதிலே போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இந்த அளவு வந்து ஒரு 1/4 கிலோ அரிசி, கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அளவுக்கும் அந்த அரிசிக்கு இந்த புளி காய்ச்சல் வந்து கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்கணும். மிதமான தீயில வச்சு நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா மேலே மிதந்து வர வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். ஒரு சின்ன 2 துண்டு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே வறுத்து வச்சது எல்லாமே இந்த சின்ன உரலில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இது வந்து ஒன்று பாதியாக தான் இருக்குது. மிக்சியில் போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி போடுறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே நடுவில் வந்து இந்த புளிச்சாரையும் வந்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா மேலே மிதந்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருக்கிற புளியோதரை மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு புளிக்காய்ச்சல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதிலே நல்லா ஆறின பிறகு குக்கரில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அரிசி வந்து இதை நல்லா இந்த மாதிரி 2 விசில் விட்டு நல்லா அது சாதம் வந்து நல்லா ரெடியான பிறகு விசில் எடுத்து விட்டு அப்படியே அந்த சாதத்தை எடுத்து இந்த கடாயில் போட்டுக்கலாம். இது வந்து சூடாகவே இருக்கட்டும். இப்போ இந்த சாதத்துலேயே வந்து ஒரு நான் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் வந்து அப்படியே நம்ம தூவிக்கலாம். இப்போ இந்த மாதிரி போடுறப்ப சாதம் வந்து உடையாது. நல்லா ஓரளவுக்கு நல்லா ஆறின பிறகு மிதமான சூட்டில் இருக்கிறப்ப நல்லா கரண்டியை அடியில் போட்டு நல்லா சாதம் உடையாமல் கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான கோயில் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.